Welcome to Sri Samayal. இன்னைக்கு இடியாப்பமும் தேங்காய் பாலும் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ரெண்டு டம்ளர் பச்சரிசி மாவை எடுத்துக்கலாம். இது வீட்டிலே அரைச்ச பச்சரிசி மாவு. ரெண்டு டம்ளர் பச்சரிசி மாவுக்கு நாலு டம்ளர் தண்ணி நம்ம சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணணும். தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். இப்போ நல்லா கொதிச்ச தண்ணியை நான் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்தோம்னா இடியாப்பம் நல்லா ஒட்டாத வரும். இது இப்போ நாலாவது டம்ளர் தண்ணி. மூணு டம்ளர் சேர்த்து நல்லா பிசைஞ்சேன். மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு பாருங்க. கையில் ஒட்டவே இல்லை பாருங்க. அப்போதான் இடியாப்பம் நல்லா தட்டில் ஒட்டாத வரும். இப்போ இடியாப்ப அச்சில் மாவை எடுத்துக்கலாம். இப்போ இட்லி தட்டில் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இடியாப்பத்தை பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ மூணு தட்டுலையும் இடியாப்ப மாவை பிழிஞ்சு எடுத்தாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி கொதிக்குது பாருங்க. இப்போ நம்ம இந்த இட்லி தட்டெல்லாம் இதில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மூடிட்டு இது பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் எடுத்தாச்சு. இப்போ ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதை அரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ அரைச்சாச்சு. நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் பாலை வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ தேங்காய் பாலை நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இதில் நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இடியாப்பம் சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ சூப்பராக இடியாப்பமும் தேங்காய் பாலும் ரெடியாக இருக்கு பாருங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.